பிறவி என்னும் பெருங்கடல் நீந்திடவே பெருமானே உன் திருவருள் நிலைத்திட வேண்டும். எதுவாய் பிறந்தாலும் உனதாக வேண்டும். ராகவேந்திரா நான் என்றும் உன் புகழ் பாட வேண்டும்.
35 வருஷத்துக்கு முன்னாடி முதல் தடவையாக mantralayam போனேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னதுன்னு சொல்லாமல் சொல்ல முடியாமல் என்னோட ஒவ்வொரு அசைவையும் சொல்லப்போனால் என்னோட வாழ்க்கையை சுவாமி தான் நடத்திக்கிட்டு இருக்கார்.
என் பிள்ளைகள் ரெண்டுமே நல்லபடியாக இருக்கிறதுக்கு காரணமே அவர் தான். என் உயிர் போகிறது வரை நான் அவரை மறக்க மாட்டேன். இதுதான் நான் அவரை வணங்குகிறது. இது எனக்கு பெரிய புண்ணியம் கிடச்சிது.
மகான் ராகவேந்திரர் போல் மற்றும் ஒரு தெய்வமில்லை. திவ்ய தரிசனம் குருவே திவ்ய தரிசனம்.